Hello friends, welcome to itsdarushasamayal. Vaigasi விசாகத்துக்கு முருகருக்கு சிறப்பான முறையில் படைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான நெய்வேத்தியம் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முருகருக்கு உகந்த இந்த நெய்வேத்தியத்தை பக்குவமான முறையில் வறுத்து வேக வச்சு சரியான அளவுகளோட பொருட்களை சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட நெய்வேத்தியம் அற்புதமான முறையில் வரும். நெய்வேத்தியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darsha சமையலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நாம் இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்போட கலர் லைட் ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பை நம்ம வறுத்து இந்த மாதிரி பாயாசம் செய்கிறப்போ நல்ல வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். வேக வைக்கிறப்போ அந்த பேஸ்ட் மாதிரி கன்சிஸ்டன்சியும் நமக்கு வராது. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, நல்ல மணமாகவும் இருக்குது. இப்போ இதை ஒரு 3-4 தடவை நல்லா தண்ணியில் அலம்பி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 5 மடங்கு அளவுக்கு நாம் இதில் தண்ணி சேர்த்து மிதமான சூட்டில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கடாயில் அப்படியே தான் வேக வைக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட ஆகும். சப்போஸ் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடியே எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழையாமல் நல்லா மலர்ந்து எடுத்து சாப்பிட்ற பக்குவத்தில் செஞ்சோம் அப்படின்னா நல்லா சுவையாக இருக்கும் பாயாசம். பாசிப்பருப்பு நல்லா இந்த மாதிரி வெந்துட்டுருக்கப்போ இது கூடவே ஒரு 5-6 குங்கும இதழ்களை சேர்த்துக்கலாம். முருகருக்கு குங்குமப்பூ பால் ரொம்ப விசேஷம். வெறும் பசும்பாலும் குங்குமப்பூவும் கொஞ்சம் சர்க்கரையும் கலந்து கொடுத்தாவே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்மளோட பாசிப்பருப்பு நல்லா வெந்து இந்த மாதிரி மலர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி லைட்டாக மலர்ந்து வந்ததுக்கப்புறமா நாம் வெள்ளைப்பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக இருக்கும். நாம் எடுத்த ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 1.25 கப் அளவுக்கு நாம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு சுவை வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கூடவோ அதிகமும் வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சிக்கோங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நாம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா உருகி கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு இன்னும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. பர்ஃபெக்டான பாயசம் செய்கிறதுக்கான பக்குவத்தில் இப்போ இருக்குது. வெள்ளைப்பாகு சேர்க்கறதுக்கு முன்னாடியே பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா தான் பாயாசம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். பருப்பும் எடுத்து சாப்பிட்றப்போ நல்லா மெத்து மெத்துன்னு சுவையாக இருக்கும். பருப்பை எடுத்து நாம் மசிச்சு பார்த்தோம் அப்படின்னா வெறும் மாவாக இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சியில் வேக வச்சதுக்கப்புறமா வெல்லத்தை வந்து நாம் இந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 கொதி வரட்டும். கொஞ்சம் வெல்லம் திக்காயிரும். திக்கான வெல்லத்தை நாம் இப்போது தூசிகள் எதுவும் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெள்ளைப்பாகை சேர்க்குறப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வெல்லத்தை பருப்போடு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா கொதிக்கட்டும். பருப்பும் வெல்லமும் ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா வெந்து இந்த மாதிரி திக்கான ஒரு பக்குவத்தில் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் 1 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறப்போ ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. டக்குன்னு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா திரிஞ்சு போகாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நாம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். அது பாட்டுக்கு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் இதுக்கு தாளித்து கொட்ட வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தாளிப்பு கரண்டியில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடானதுக்கப்புறமா நல்லா மெலிசாக பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்ச தேங்காவை இந்த மாதிரி சேர்த்து நல்லா நெய்யில் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்கிறப்போ நம்மளோட பாயாசத்துக்கு கூடுதல் சுவை கிடைக்கும். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாரப்பருப்பு, ஒரு 7-8 முந்திரி பருப்பு அதையும் சேர்த்து நாம் வறுத்துக்கலாம். இளம் பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம பாயாசத்தில் இந்த தாளிப்பை அப்படியே கொட்டிடலாம். ஒரு 2 நிமிஷம் இதோடு சேர்ந்து பாயாசம் கொதிக்கட்டும். கூடவே நம்ம இனிப்பு செஞ்சுருக்கோம் அப்படின்னால ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கூடவே 3 ஏலக்காவை நுணுக்கி இதோட சேர்த்துடலாம். கம கமன்னு நல்ல வாசனையோட சூப்பரான ஒரு நெய்வேத்தியம் சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகருக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த நெய்வேத்தியத்தை படைச்சி முருகரோட அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நாம் வேண்டிக்கலாம். ஆறுமுகன் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த சிம்பிளான நெய்வேத்தியம் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.